Hi friends, welcome to our channel. நான் இப்போ ஈவினிங் தான் வீடியோ எடுத்துன்னு இருக்கேன், dinner பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் என்ன dinner னு பார்த்தீங்கன்னா chole பட்டூரே பண்ணலை. பட்டூரே வந்து நம்ம பொதுவாக மைதா மாவில் பண்ணுவோம். சோளையும் கோதுமை மாவு puri, கோதம்பு மாவு, நாங்கள் கோதம்பு மாவுன்னு தான் சொல்லுவோம். அப்போ அந்த கோதம்பு மாவில் puri பண்ண போகிறேன். அப்போது என்ன சேனல் ஃபஸ்ட் டைம் காணுது இலங்கை என்ன சேனல் சப்போர்ட் செய்யுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். அப்போ நான் இந்த chole பண்ணுற வீடியோ இதுக்கு முன்னே போட்டிருக்கேன். அப்போ நான் இப்போ பண்ணிட்டு இருக்கேன். அப்போ பார்க்கலாம் எப்படி பண்ணுவேன்னு. இப்போது நம்மளை சோலைக்கு வேண்டி நான் உள்ளியை கட் பண்ணி வதக்கின்னு இருக்கேன். நான் இப்போ ஒரு ஸ்டாண்ட் வாங்கினேன். அதை நான் என்னால் வீடியோவில் ஷாப்பிங் வீடியோவில் காட்ட மறந்து போச்சு எனக்கு. ஏன்னா அதே ஸ்டாண்டில் வச்சு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், அது காரணம் என்ன மறந்து. இந்த ஸ்டாண்டு கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் ஒரு வேர்டு பயங்கர யூஸ்ஃபுல்னு ஒன்றும் சொல்ல முடியாது. நான் கவனம் இல்லாமல் எடுத்தது. இதுலேயும் நிறைய மைனஸ் இருக்குது எனக்கு. ஆனால் இது என்னதில்ல, குக்கிங்கு கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்குது. இப்போ எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி தோணுது. அப்போது நம்மளை சோலைக்கு வேண்டி இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் நான் இதில் போட்டாச்சு. நான் ரெடிமேடாக பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அப்போ நமக்கு அது வந்து இது போல் ஏதாவது பண்ணும்போது ஈஸியாக பெட்டன்னு வந்து நமக்கு என்ன சொல்ல எடுத்து போட்டு பெட்டன்னு டக்குன்னு நமக்கு வேலை முடியும். இந்த மாதிரி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு நம்ம பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சோம் இங்கே அது பண்ணத சமயம் வந்து நமக்கு கொஞ்சம் வேலை ஹார்டாக இருக்கும் அதை பண்ணக்கு. ஆனால் பின்ன நம்ம குக்கிங் எல்லாம் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இதுபோல் chole பண்ணக்கு சிக்கன் பின்ன டால், இங்கே உள்ள டால்னு சொல்லுறது, அந்த டால் பண்ணக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வேணும். இதுபோல் நம்ம பண்ணி வச்சா ஈஸியாக நம்மளை வேலை முடியும். இப்போ என்ன உள்ளி வந்து ஓரளவுக்கு வதங்குச்சு. இனி நமக்கு தக்காளி போட்டு கொடுக்கலாம். இங்கே வந்து ஒயிட் கடலை, அந்த மூக்கு கடலைன்னு சொல்லுவோம்ல, கொண்ட கடலை, அது வந்து வேக வச்சு வச்சுருக்கேன் ஆல்ரெடி. அப்போ இதிலேருந்து கொஞ்சம் எடுத்து எனக்கு இப்போ மாற்றி வைக்கணும். ஏன்னா ஷானு இப்போ டியூஷன் போயிட்டு வருவா, அப்போ அவளுக்கு பசிக்குதுன்னு சொல்லுவாளோ. அப்போ அதுக்கு வேண்டி இதில் நான் வந்து தேங்காய் எல்லாம் போட்டு கிண்டி ஒன்று சரி பண்ணி எடுக்கணும். அதுக்கு வேண்டி இதில் கொஞ்சம் மாற்றி வைக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட கொண்ட கடலை ரெடி பண்ணலாம். இதுக்கு தனி பேரொன்றும் எப்படி இல்லை, எங்களை ஊரில் தனி பேராட்டம்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். கடலை தேங்காய் எல்லாம் போட்டு கிண்டி எடுக்கிறதா கடலை, கடலைன்னு தான் சொல்லுவேன். அதுக்கு வேண்டி நான் கொஞ்சம் ஆயில் விட்டுருக்கேன். இனி நமக்கு கொஞ்சோண்டு கடுகு போட்டு கொடுக்கலாம். கடுகு போட்டுட்டு என்ன ஸ்டவ்வில் என்ன சாயை தூவிச்சு இப்போ ரெண்டு நாள் முன்னே இந்த ஸ்டவ் நல்லா சூப்பராக கழுவி க்ளீன் பண்ணேன். எப்பவும் நம்ம ஏதாவது இப்படி கழுவி க்ளீன் பண்ணி போடும்போது அதில் ஏதாவது உடனே டக்குன்னு பற்றுது எனக்கு. அதே மாதிரி தான் சாயம் என்ன பொங்கி அதிலோட எல்லாம் தூவிச்சு. அப்போ இப்போ நம்மளை வற்றல் மிளகு கொஞ்சம் ஒரு 2 வற்றல் மிளகு, ரெண்டு இல்லை ஒன்று குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இனி கொஞ்சம் ஒரு வெங்காயம் நல்லா ஒன்று மிக்ஸ் செய்து கொடுக்கலாம். கொஞ்சோண்டு கறிவேப்பிலை போட்டு கொடுக்கேன்.
இனி கொஞ்சம் தேங்காய் போட்டு கொடுக்கலாம். இது சூப்பராக இருக்குது நமக்கு சாயத்தோட ஈவினிங் எல்லாம் சாப்பிட. கடலையில் ஆல்ரெடி நான் உப்பு போட்டிருக்கேன். அப்போ இந்த தேங்காய்க்கு கொஞ்சம் போல் உப்பு, கொஞ்சோண்டு உப்பு, நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ என்ன தேங்காய் கொஞ்சம் கரிஞ்சே போச்சு, நான் கவனிக்கல. அந்த அடுப்பில் chole வச்சுருக்கேன், அப்போ அதை பார்க்க போனதில் இங்கே கரிஞ்சு. இனி நமக்கு கடலை போட்டு கொடுக்கலாம். இதை நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது நமக்கு ஈவினிங் சாய்க்கோடெல்லாம் சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. அப்போ நம்மளை கடலை தேங்காய் போட்டு கிண்டுனது ரெடி ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன chole வந்து ரெடி ஆச்சு. chole பண்ண வீடியோ நான் எடுக்கலை, ஏன்னா ஆல்ரெடி போட்டிருக்கேன். அப்போ நமக்கு ரெண்டு தடவை போட முடியாது. அதனால் இப்போ பூரிக்கு மாவு குழச்சிட்டுருக்கேன். இப்போ நான் puri பண்ண போகிறதில்ல, ஏன்னா டைம் ஆகலை. அப்போ puri சுடு சுடாக சுட்டு சாப்பிட்டா தான் இன்னும் நல்லா இருக்கும். அது காரணம் மாவை குழச்சி இப்போ வச்சுட்டு டைம் ஆகும்போது puri சுடு சுடாக சாப்பிடலாம். கிளைமேட் பாருங்கள், வேறு எங்கேயோ நல்ல மழை பெய்யுது, வானம் இருண்டு அங்கே கொஞ்சம் தூரத்தில் எங்கேயோ நல்ல இடியும் எல்லாமே இருக்குது. ஆனால் எங்களுக்கு இங்கே சுத்தமாக மழையே இல்லை. அவ்வளோ சூடுன்னா அவ்வளோ சூடு. என்ன பண்ணது, வேறு எங்கேயாவது மழை பெய்யும், ஆனால் இங்கே பெய்யவே பெய்யாது. மின்னு எது தெரியுதா இதில்? இது பக்கத்தில் எங்கேயோன்னு தோணும், ஆனால் நல்ல நிறைய தூரத்தில் தான் இது மின்னுது. அதெல்லாம் என்ன செடி பாருங்க எப்படி வாடி போயிருக்குன்னா, அவ்வளோ சூடு, அவ்வளோ வெயில். தண்ணி இன்னி தான் விடணும். இப்போ தான் வெயில் கொஞ்சம் தாழ்ந்தது, இன்னி தான் தண்ணி விட போகிறேன். வாடி குழஞ்சி போயிருக்கு கீழே. அதுபோல் நாங்கள் இப்போ எங்கே போயின்னு இருக்கோன்னா கடைக்கு போயின்னு இருக்கேன். ஷானுக்கு நான் இன்னும் குர்குரி வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லியிருந்தேன். அப்போ promise பண்ணியிருந்தேன். அப்போ இப்போ பார்த்து அவளுக்கு குர்குரி வேணும் குர்குரி வேணும் promise பண்ணாண்டு வாங்கி கொடுக்கணும்னு என்ன, அப்போ அதுக்கு காரணம் வாங்கி கொடுக்க போயின்னு இருக்கேன். இங்கே வந்து நல்ல இடியும் மின்னலுமா இருக்குது, மழை இல்லை, இடியும் மின்னலுமா தெரியுது. இத்தனை அடுத்த கேமரா பிடிச்சிருந்தேன் சேச்சே. அப்போ மழை பெய்யுமான்னு தெரியாது. நான் சொன்னேன், இவ கேட்கல, என்ன பண்ணுறது? அப்போ கடைக்கு போய் குர்குரி எல்லாம் வாங்கிட்டு வரலாம். இப்போ நாங்கள் குர்குரி எல்லாம் வாங்கிட்டு பார்க்கில் வந்திருக்கோம். குர்குரி காட்டுவியா என்ன? குர்குரி குர்குரி எல்லாம் குர்குரே போல வேறு கம்பெனி. அப்போ அனுக்கு ஒன்று ஷானுக்கு ஒன்று. ம் இந்த promise பண்ணாண்டுல நம்ம உடனே பண்ணி கொடுக்கணும், இல்லைன்னா என்ன பண்ணுறது?
லேஸ்ல ரொம்ப வித்தியாசம் எழுதல.
அப்போ இங்கே பிள்ளையெல்லாம் விளையாடிட்டு இருக்குன்னா காட்டட்டா?
உனக்கு ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் அது எக்ஸாக்ட்.
இப்போ நாங்கள் வீட்டில் வந்தாச்சு. வந்து நான் இப்போ puri பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். எண்ணெய் நல்லா சூடாச்சு. இன்னும் நமக்கு பூரியை சுட்டெடுக்க வேண்டியது. இப்போ நல்லா puri நல்லா சூப்பராக பொங்கி பொள்ளி வரும். எப்படி வருது பார்த்தீங்களா? அப்போ நான் வந்து எல்லா பூரியை இனி சுட்டெடுத்து puri சாப்பிடணும் எனக்கு. அப்போ இல்லை இல்லை, நான் எல்லாம் சுட்டெடுக்கலை. நான் சுடு சுடாக ஒவ்வொருத்தருக்காக சுட்டு கொடுக்க போகிறேன். ஏன்னா சுடு சுடாக சாப்பிடும்போது அதுக்கு டேஸ்ட்டே வந்து தனியாக இருக்கும். அப்போ சுடு சுடாக ஒவ்வொருத்தருக்காக கொடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன dinner ரெடி ஆச்சு. இப்போ நான் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துண்டு நானும் சாப்பிட போகிறேன். இப்போ எல்லாருக்கும் நான் சாப்பாடு கொடுத்துண்டு நான் சாப்பிட்டுருக்கேன். அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம என்ன வீடியோக்கு சப்போர்ட் செய்யுங்க. லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை பாய்.